ஹாய் நண்பர்களே, இந்த ஒரு வீடியோல 43 வகையான மீன்களை பார்க்க போறோங்க. அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. இதுதாங்க புள்ளி சுறா. இதுல ஒரு துண்டு கிடைச்சா கூட 10 வயசுக்குள்ளாடி இருக்க குழந்தைகளுக்கு நீங்க பொரிச்சோ இல்ல கறி வச்சோ கொடுத்தீங்கன்னா அவங்களோட எலும்புகளும் சரி தசைகளும் சரி ரொம்பவுமே ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் இந்தியாவில் பெரிய அளவில் கிடைக்காது, வெளிநாடுகளுக்கு அனுப்பி வச்சிருவாங்க. இங்க இந்த மீனோட மதிப்பு 20,000 ரூபாய் இருக்கு அப்படின்னா வெளிநாடுகளில் 2 லட்சம் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்குங்க. இந்த மீனோட ஸ்பெஷலான இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நீங்க இன்டர்நெட்ல சர்ச் பண்ணீங்கன்னா இன்னும் பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. இந்த மீன் பேர் தாங்க ஹேமர் ஹெட் ஷார்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இது அதோட கண்களை 240 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சுழற்சி பார்க்க முடியும். ஆனால் ரொம்ப தூரத்தில் என்ன நடக்குது அப்படின்னு இவங்களால கிளியராக பார்க்க முடியாது. இந்த மீன் ஆக்ரோஷமாக வேட்டையாடக்கூடியதுங்க. கோலா ஃபிஷ்ஷை பற்றி சொல்லவே வேண்டாம், குத்தி கிழிச்சு போடும். அதோட மூக்கு மட்டுமே 2 அடி 2.5 அடிக்கு மேலே வளரக்கூடியதுங்க. ஆனால் போட்டில் கிடைச்சதுமே அவங்க அதோட மூக்கை வெட்டி தான் மேலே கொண்டு வருவாங்க. இல்லைன்னா எள்ளு போல ஒரு சின்ன அசைவு இருந்தால் கூட எல்லாரையும் குத்தி கிழிச்சிருங்க. அந்த மாதிரி இது கொடூரமான ஒரு மீன். சரியான டேஸ்டாக இருக்குங்க.
2000 ரூபாய். 2000 100.
பைசா எடுங்க.
2150க்கு என்ன மீன் ஏலத்தில் விட்டாங்கன்னே பார்க்க முடியல நண்பர்களே. அந்த நபர்கிட்ட சரியான கூட்டம். எப்போ இந்த மீனோட பேரு மணவை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நான் இதுவரைக்கும் சாப்பிட்டதில்லை. கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சுன்னா இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக ஒரு வீடியோவாட்டு பண்ணுவேன். ஆனால் பார்க்க ரொம்ப பளபளன்னு இருக்குது. நெத்தலி மீன் ஒரு கூட 2000 ரூபாங்க. நம்ம இங்கே வாங்கிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக 3000 ரூபாய்க்கு வித்துடலாம். அந்த மாதிரி ஏலத்தில் எடுத்திருக்காங்க. செம்மையாக இருக்குல்ல. இங்கே பாருங்களேன், ரெட் பாலி. இந்த மீன் எல்லாம் சரியான டேஸ்டாக இருக்கும். பொரிச்சாலும் சரி, கறி வச்சாலும் சரி. இங்கே குமியல் குமியலாக கிடக்கு பாருங்களேன், செவு செவு செவுன்னு. வாவ்! இந்த மீன் வந்து சீலாவோட குட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. எனக்கும் டவுட்டாக தான் இருக்குது. உண்மையிலே இது சீலா குட்டியான்னு கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது நண்பர்களே. உண்மையிலே இந்த மீனோட பேர் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் கேட்கும்போது அங்கே உள்ளவங்க இது சீலா குட்டி அப்படின்னு தான் சொன்னாங்க. நண்பர்களே, தூரத்துலேருந்து பார்த்தா ஏதோ பேரத்தியம்பழத்தை விற்க குமியல் குமியலாக வச்சிருக்க மாதிரி தெரியுது. கிட்ட வந்து பார்த்தா தான் தெரியுது மீனுன்னு. என் வாழ்க்கையிலே இவ்வளவு இறாலையும் ஒரே இடத்துல பார்த்தது இன்னைக்கு தாங்க. பாருங்களேன், குமியல் குமியலாக இருக்கு. கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாருங்க, நான் சுற்றி காட்டுறேன். இறாலு மீன் பல இடங்கள்ல கிலோ 350 ரூபாங்க. ஆனால் இங்கே மட்டும் 200 ரூபாவுக்கு நம்ம வாங்கலாம். இந்த ரெண்டு கணவாயம் 100 ரூபாவுக்கு ஏலம் போட்டாங்க. ஆனால் கடைசியில் 250 ரூபாவுக்கு முடிச்சிருக்காங்க. அதில் என்ன ஸ்பெஷல்னே புரியலை. இங்கே பார்த்தீங்களா, மணவா மீனில் கொஞ்சம் பெரிய சைஸு. இது தாங்க பால் சுறாவோட குட்டி. இது ஒரு 50 கிராம் கிடச்சா கூட தாய்மார்களுக்கு பால் சுரக்க ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெட்டில் கூட நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்களேன். இங்கே பாருங்களேன், பாறை கிளாத்திலே 3-4 வகைகளில் இருக்குது. அதுவே எனக்கு இன்னைக்கு தாங்க தெரியும். நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கருங்கிளாத்தியும் சாதா கிளாத்தியும் தான். இங்கே பாருங்க, சிவப்பு மீனில் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு வித்தியாசமான ஒரு வளமீன் சைப்புங்க. வஞ்சர மீன் பல சைஸில் கிடக்கு. 1000 ரூபாவுக்கு ஏலம் போட தொடங்கினாங்க. கடைசியில் 2000 ரூபாய்க்கு முடிச்சிருக்காங்க. சரியான லாபம் போல தான் தெரியுது.
ரெட் பாலி மீன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் என்னென்னா செதில் எடுக்க மடித்து யாரும் வாங்க மாட்டாங்க. அதுதான் ஒரு பெரிய விஷயம். நீங்கள் 20 ரூபா 30 ரூபா கொடுத்து யாராவது செதுக்கி தந்தாங்கன்னா வாங்கிக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அங்கே பாருங்க, 3 மீன் வச்சுருக்காங்கல்ல, அதுதான் பொன்னார பாறைங்க. அடுத்தது இன்னும் ஒரு 6 மீன் இருக்குல்ல, இதுதான் வட்டப்பாறை அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் வித்தியாசமான முறையில் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, சூற மீன் 200 ரூபா 300 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குதுங்க. அதே போல் நெத்தலியெல்லாம் கூறு கூறாக விற்காங்க. இறாலெல்லாம் குமியல் குமியலாக வச்சிருக்கு. அதே போல் ஐல மீன் நிறைய கிடக்கு. கனவா மீன் எல்லாம் 6 அணா 100 ரூபாங்க. எப்போ சரியான ரேட்டு போல இருக்குது. நண்பர்களே, இதுதான் புள்ளி கலவை அப்படின்னு சொல்லுவாங்க. வாயெல்லாம் கெட்டி கொண்டு வந்திருக்காங்க. இதோட பல்லெல்லாம் பட்டாச்சுன்னா அப்படி கிழிச்சு எடுத்துரும் சதையை. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. இதுல எல்லாம் அதிகமாக சதைகள் இருக்குங்க. அதனால 3000லேருந்து 4000 வரைக்கும் விற்கும் இந்த மீன். நண்பர்களே, இது என்ன மீனுன்னு எனக்கு தெரியல கேட்டீங்களா? 2-3 பேர்கிட்ட கேட்டேன், அவங்க ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு விதமாக சொன்னாங்க. இங்கே பாருங்களேன், இங்கே தான் வஞ்சிர மீனும் நெம்மீனும் நிறைய கிடக்குங்க. உங்களுக்கு இந்த மீனை பற்றி தெரியாமல் இல்லை, கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு முன்னாடி கெழுது மீனை பற்றி பார்த்துட்டு போயிடலாங்க. இது வந்து கிடைச்சா நீங்கள் மிஸ் பண்ணிடவே செய்யாதுங்க. வெயிலுக்கு இந்த மீனெல்லாம் பொரிச்சு சாப்பிட்டாச்சுன்னா தண்ணி தாகம் உடனே நிற்குங்க. நீங்கள் வேணும்னா இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பாருங்கள், ஃபுல் டீட்டெயிலும் கிடைக்கும். பாருங்களேன் எப்படி பளபளன்னு இருக்குது. இங்கே பாருங்களேன், பெரிய சைஸு டூனா ஃபிஷ் கிடக்கு, நெடுவா மீன் 2 கிடக்கு. பக்கத்திலே டைல் ஷார்க்கு அப்படின்னு ஒரு பெரிய மீன் கிடக்கு பாருங்களேன். வால் ரொம்ப நீளமாக இருக்கும், கூடவே நெடுவா மீனும் இருக்குது. செமையாக இருக்குல்ல. நம்ம நெம்மீனை பற்றி பேசிகிட்டு இருந்தோம், அதை கண்டினியூ பண்ணலாம். அந்த ஒரு மீன் கிலோ 1000 ரூபாங்க. ஏன் இவ்வளோ ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய்களெல்லாம் வராமல் தடுக்கக்கூடியதே இந்த நெம்மீன் தாங்க. இதெல்லாம் சூற மீன், வெள்ளைச்சூரை கருப்பு சூரை வித்தியாசமாக நிறைய டைப்பில் உண்டு. இங்கே பார்த்தீங்களா நண்பர்களே, இந்த நெம்மீனை பற்றி தான் நம்ம இவ்வளோ நேரம் பேசணும். இதுதான் வந்து கிலோ 1000 ரூபாய்க்கு விற்கக்கூடிய காஸ்ட்லி மீனுங்க. இங்கே பார்த்தீங்களா, பச்சை கலரில் கிடைக்கிறது கிளி மீன். உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன் என்னென்னா, இது நிறைய செதில் இருக்கிறதுனால யாரும் விரும்பி வாங்க மாட்டாங்க. இங்கே பாருங்களேன், கோழி அமரல் மீன். இதில் கிடைக்க எல்லா மீனுமே 2000 ரூபான்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? ஆனால் ஏலத்தில் அப்படி தாங்க எடுக்கிறாங்க. ஆனால் கொண்டு போய் விற்கும்போது என்னென்ன ரேட்டில் விற்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம இடத்துல ஒன்று 150 ரூபாய்க்கு விற்பாங்க. இதெல்லாம் வந்து புளி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. புளி மீன் கூட வள மீனும் கலந்து கிடக்கு. அதை தான் ஸ்பிளிட் பண்ணிட்டு இருக்காங்க.
நண்பர்களே, சாக்கில் மூடி போட்டிருக்காங்க. திறந்திருந்தா கண்டிப்பாக இது என்ன மீனுன்னு கேட்டு தெரிஞ்சு சொல்லியிருப்பேன். நண்பர்களே, இந்த கடலும் கடல் சார்ந்த மீனவர்களும் இந்த போட்டு இந்த இயற்கையான வாழ்க்கையை பற்றி உங்களோட மனசில் எப்படி இருக்குது அப்படின்னும் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. இந்த இடத்துல எல்லாம் இருக்கணுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்களேன், ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் நண்பர்களே. சரி நண்பர்களே, நம்ம விடைபெற வேண்டிய நேரம் வந்துடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா கண்டிப்பாக ஒரே ஒரு லைக்கை போடுங்க. நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye, take care.